கேன்சர் வந்துருச்சு, சாக போறாரு, ஐயோ அவரு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவங்களெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், 3 days என் பாடி இங்கே இருக்கணும், 3 days இந்த டேபிளில் இருக்கணும். இந்த டேபிள் அப்படி கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி இங்கே தான் வச்சிருக்கணும். முடிஞ்ச உடனே டாக்டர்ஸ்ட்ட என்னோட அனுப்பி என்னோட ஹார்ட்டை எடுக்க சொல்லிட்டு போகிறேன். அந்த சிலையிலோட வந்து அவங்க வச்சிருவாங்க. அதுதான் என்னோட பிளான். நான் எல்லாம் நானே சிற்பி தான், சிற்பியை வந்திருக்காரு, ஒரு 2-3 ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. எடுத்துட்டு ஒரு சிற்பம் வந்து என்னோட ஸ்டாச்சு ஒன்று பண்ணி, நான் படிக்கிற புக்கு என்ன 3 புக்கு, அது ரொம்ப முக்கியமான புக்கு, ப்ரிப்பேரிங் ஃபார் டெத் அப்படின்னு ஒரு அருண் ஷௌரி எழுதுன அருமையான புஸ்தகம், why we tie அப்படின்னு ஒரு புஸ்தகம்.
இந்த அளவுக்கு தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் வளர்ந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு வில்வித்தை வீரர்களை நம்ம கொண்டு மெடல் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னா அவர்னால மட்டும்தான்.
எனக்கு ஆர்ச்சரி வாழ்க்கை கொடுத்ததே அவர் தான். இப்போ ஆர்ச்சரி இல்லாமல் வாழ்க்கையே இல்லை, அவர் இல்லாமல் இப்போ வாழ்க்கை நினைக்க முடியல. We are not asking for you anything else. 70-meter ground to practice, please, sir.
I was staying with him for last 8 years. He supported me. He took care of me like my father.
Hussaini, என்ன hussaini இப்படி பண்ணிட்ட? நான் தைரியமா பேசினேன் எனக்கு போன்ல.
Next time going to ICU, Kala, thank you very much for Ramachandra.
இவருக்கு இறப்பு என்பது இனிமே இந்த இப்போ வந்துரும் அப்படின்னு தெரிந்தும் shihan hussaini தான் ஃபர்ஸ்ட் பர்சன் அந்த இறப்பையும் சந்தோஷமாக எதிர்கொண்டார்.
I am prepared to go. சத்தியமாக சொல்கிறேன், இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்கிறேன், பிளட் கேன்சரை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. பிளட் கேன்சர் ஒரு பெரிய வரம். ஹாஸ்பிட்டல் ஃபுட் சாப்பிட்ருக்கீங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. என்னென்ன சாப்பிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆமோட்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேட்ஸு, அதுக்கப்புறம் ரசகுல்லா, கடலை மிட்டாய், திருப்பதி லட்டு, மாம்பழம், அதுக்கப்புறம் என்னென்ன பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். உதயநிதி ஸ்டாலினுக்கு இமீடியட்டா அந்த கிரவுண்டு வர்ற அந்த ரோட விஜய்க்கு என்னோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, எங்க இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரர் இந்த இடத்துல ட்ரெயின் பண்ணி தான் நீங்க பவன் கல்யாண் வாங்கியிருக்கீங்க, இந்த இடத்த நீங்களே வாங்கிடலாம். ஒன்று விழ ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம், விஸ்வரூபம் எடுப்போம். ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை விட செத்த பிறகுதான் நான் சொன்ன சொற்களும் இதுவும் வரும். இது கடைசி, ஒருவேளை இது கடைசி இன்டர்வியூவா கூட இருக்கலாம்.
shihan hussaini வந்து என்னுடைய நல்ல நண்பர், ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலான நல்ல நண்பர், ஒரு will power மிகுந்த ஒரு நபர். வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அது எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதிலேருந்து எப்படி வெளியில் வரணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. எத்தனையோ பேருக்கு மென்டாராக, குருவாக வில்வித்தை, கராத்தே போன்ற விஷயங்களை அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் வந்து அவரை குருவாக எடுத்துக்கிட்டு அவருக்கு அவருடைய சீடர்கள் கொடுத்த புத்தர் சிலைகளே ஒரு அறை முழுக்க இருக்கு. தியானத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். ஒரு ஷட்டில் காக்காக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், அதில் நல்ல வெரி குட் பிளேயர். எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல ஸ்மைலோட எல்லாருக்கும் ஒரு நல்ல நண்பராக இருந்தார். அவருடைய ஆசையே உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளையும் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு விஷயம். அவர் நிறைய நாடுகளுக்கு இந்த வில்வித்தைகளுக்காக, கராத்தேக்காக அவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு 1000 பேருக்கு சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணியிருக்கார். ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இறப்பு என்பது இனிமே இந்த இப்போ வந்துடும் அப்படின்னு தெரிந்தும் அதை வந்து shihan hussaini தான் ஃபஸ்ட்டு பர்சன் அந்த இறப்பையும் சந்தோஷமாக எதிர்கொண்டார். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் போகிறோம், நாளைக்கு நமக்கு நடக்காதுங்கிற இதில் போகிறவங்க தான் ஜாஸ்தி. ஆனால் நமக்கு வந்தால் என்ன அப்படிங்கிறது. அவர் மற்றவங்களுக்கு பண்ண அட்வைஸில் தன் உடல் நலத்தை கவனிச்சுக்கலையோங்கிற ஒரு சின்ன வருத்தம் எனக்கு உண்டு. ஆனால் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி I think Russia போகிறதுக்கு முதல் நாள் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சுது. அன்றையிலிருந்து ஆக்சுவலாக அவருக்கு டெய்லி 2 யூனிட் பிளட்டு தேவைப்பட்ட போது என் பையன் அஸ்வின் போய் பிளட்டு கொடுத்துட்டு வந்தான். ஏனென்றால் உலகம் முழுக்க அவருக்கு வந்து சீடர்களும் ரசிகர்களும் இருக்காங்க. ஒரு தன் வீட்டில் இருக்கிற அந்த ஒரு நாயை கூட தன்னுடைய மகனாக பாவித்து அந்த நாய்க்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன சமாதி கட்டி வச்சிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவர் எப்போதுமே சில இழப்புக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கும். என்ன இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு தான் இவருடைய இறப்பு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். என்னைக்கு இருந்தாலும் shihan ஹுசைனியுடைய சீடர்கள் அவருடைய புகழை உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருப்பார்கள். அவர் நினைவு வில் வித்தை இருக்கும் வரை இவருடைய நினைவு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும்.
நாங்க நம்பவே முடியல.
நம்ப முடியல. டான்ஸ் தோசை போட்டு சாப்பிட்டு கிண்டல் பண்ணுவோம். அது போட்ட பொண்ணெல்லாம் அழகா வரைஞ்சி கொடுப்பாரு.
hussaini, என்ன hussaini இப்படி பண்ணிட்ட? நான் தைரியமா பேசினேன், எனக்கு தோணல இவ்வளவு தைரியமா.
This ICU முன்னாடி தான் என்கிட்ட பேசலாம். பேசிட்டு I'm going to ICU, Kala. Thank you very much for Ramachandra. I can't believe this.
Hussaini, கலான்னு எப்படி இருக்கீங்க? உங்களோட மாஸ்டர் வந்திருக்காங்க, மாஸ்டர்.
இந்த அளவுக்கு தமிழ்நாடு வில்வித்தை சங்கம் வளர்ந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு வில்வித்தை வீரர்களை நம்ம கொண்டு மெடலெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னா அவர்னால மட்டும்தான். இந்த இழப்பை எப்படி ஈடுகட்ட போகிறோம்னு எங்களுக்கு தெரியல இது வரைக்கும். நேரடியாக இன்றைக்கு வரைக்கும் அவர் கூடவே இருந்த மாணவர்கள் 2 பேரும் அவங்களும் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சொன்னாங்கன்னா இன்னும் நல்லா இருக்குன்னு.
எனக்கு ஆர்ச்சரி வாழ்க்கை கொடுத்ததே அவர் தான். இப்போ ஆர்ச்சரி இல்லாமல் வாழ்க்கையும் இல்லை, அவர் இல்லாமல் இப்போ வாழ்க்கை நினைக்க முடியல. Tamil Nadu government at SDAT to give us a ground for us to practice. We are not asking for you anything else, just a ground to practice. A 70-meter ground to practice. Please, sir. I promise with the help of our team, and we promise Tamil Nadu, our India Olympic medal by everyone's support. I miss you, Hu. I know you're standing here somewhere and listening to us. You broke that promise. You went so soon. Please come back. Please.
I was staying with him for last 8 years. He supported me. He took care of me like my father. He is my father. He was my father. Because of him, I have achieved so much in archery, and he is going to be with us wherever we go and wherever we travel.
என்னோட மாஸ்டர் shihan hussaini hu, அவர் ஒரு வீரனா மட்டும் இல்லாமல் மாவீரனா விவேகத்தை சேர்த்து சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மாஸ்டரும் இந்த உலகத்தில் இவங்களுக்கு கீழே இருக்கிற மாஸ்டர்ஸ் அளவுக்கு உருவாக்குறது இல்லை. இவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே உருவாக்கி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த உலகத்திலே அவங்க தான் ரொம்ப அதிகமான ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களோட ஆசை வந்துட்டு அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு டோர்னமெண்ட் வருஷா வருஷம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அது எங்கள் எல்லா மாஸ்டரோட உறுதுணையாக அது நடத்தப்படும்னு சொல்லியிருக்கோம்.
சார் வணக்கம்.
Om Om Om. Olympic medal, Olympic medal, nothing but Olympic medal என்ன ஆச்சரி. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தான் கேட்க தோணுது.
முதல்ல தைரியமாக இருக்கேன். நான் சொல்ல விரும்புறதெல்லாம் கேன்சர் வந்துடுச்சு, சாக போறாரு, ஐயோ அவர் இப்படி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப தெளிவாக இருக்கேன், ரொம்ப தைரியமாக இருக்கேன், ரொம்ப முடிவோடு இருக்கேன், ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கேன். கேன்சருங்கிறது ஒரு வரம். அதில் பிளட் கேன்சருங்க மாபெரும் வரம். எனக்கு பிளட் கேன்சரை விட கொடியது இருக்குது. என்ன இருக்குன்னா ஏ பிளாஸ்டிக் அனீமியா, இந்த கேன்சரையும் தாண்டி இது இருக்குது. ஸோ I am absolutely ரொம்ப தெளிவாக இருக்கேன். கோழைகளுக்கு ஒவ்வொரு நொடியும் சாவு இருக்கு. ஒரு வீரனுக்கு ஒரே ஒரு முறை தான் சாவு. அந்த ஒரு முறைக்காக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் karate. Karate என்னென்ன சும்மா அது வந்து நினச்சோம்னா, karate எதை டீச் பண்ணுது? கொல்றதுக்கும் சாவறதுக்கும் தயாராக இருப்பவன் தான், தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்பவன் தான் கராத்தே வீரன். அந்த பாதுகாக்கக்கூடிய டைம்ல சாவு வந்து அது என்ன ஒரு பெரிய விஷயம்? ரெண்டு தான் இருக்கும், வாழப்போறோம், எல்லாரும் தான் வாழப்போறோம், எல்லாரும் தான் சாரோம். வாழ்க்கையை நம்ம வரணும்னு நினைக்கவே இல்லை. சாவுங்கிறது எல்லாருக்குமே நிச்சயம். ஸோ அதை பார்த்து ஏன் பயப்படணும்? Death is inevitable, but the beauty is in the preparation of death.
Sir, எப்படி இவ்வளோ பாசிட்டிவா இருக்கீங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
பாஸ் பாசிட்டிவ் என்ன பாஸ், நீங்களே பார்த்து தான் இருக்க போறீங்க. டாக்டர் எனக்கு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னைக்கோ நாளைக்கோ அவ்வளோதான். ஏன்னா எனக்கு இருக்கிற அந்த இது என்னன்னா, it is called aplastic anaemia. புற்றுநோயில் நம்மளோட எலும்பு மஜ்ஜை என்ன பண்ணும்னா, புற்றுநோய் செல்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணும், பிளட் கேன்சர். பட் இப்போ என்னோட சுச்சுவேஷனில் எந்த பிளட்டையுமே என்ன கொண்டு வரல, எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு, ஃபேக்ட்ரி ஸ்டாப் ஆயிடுச்சு. கேன்சரில் நீங்கள் பிளட் கேன்சரில் கூட நீங்கள் ஒரு வருஷம் இருந்தாங்க, ஒரு 6 மாதம் இருந்தாங்க, 2 வருஷம் இருந்தாங்க, மீண்டாங்க. இதில் வந்து இதே இல்லை, ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இருக்குது இதுக்கு. பிளட் மேரோ டிரான்ஸ்பிளான்ட்டும்பாங்க. ஒருத்தரோட அதே பிளட் டைப்பில் இருக்கிற ஒருத்தரோட மஜ்ஜை எடுத்து, அது குறிப்பாக வந்து சொந்தக்காரங்க வந்து எடுத்து அதை நம்ம எலும்பில் போடணும். அது 30 வயசு இருக்கிறவங்க, 40 வயசு இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். 50 வயசுக்கு மேலேன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. என்னோட ஷாக்கு இந்த லாஸ்ட் 12-15 நாளில் வந்து நாங்கள் இத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த அந்த எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் வில்வித்தை கிரவுண்ட், அங்கே தான் 15 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம்.
ஆமா ஆமா.
குமார் ராஜேந்திரன் ஒருத்தர் நம்ம கொடுத்துருக்காரு அந்த இது, அவர் தான் நாங்கள் பிரசிடென்ட் ஆக்கியிருக்கோம். எனக்கு இந்த இடத்த கொடுத்தாருங்கிறதுனால அவர் மேட் the president. அந்த இடத்துல வந்து சடனாக வந்து கவர்மெண்ட்டு அதை கிராஸ் பண்ணி ரோடு போடுது. எம்ஜிஆருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடம் அங்கே ரோடு போடுது. அவரும் எவ்வளோ சொல்லி பார்த்தா கொஞ்சம் வளைச்சு போட்டிங்கன்னா அந்த இடம் வந்துரும்னு. அந்த கிரவுண்டில் இருந்தால் பெரிய பெரிய வில்வித்தை வீரர்கள் வீராங்கனைகள் உருவாகுனாங்க.
ஸோ அது ஒரு காரணமா இருக்கும்.
அதுக்கு அப்புறம் தான் ஒரு 3-4 நாள் தூங்கலை.
ஓகே.
ஏன்னா வேற என்ன கிரவுண்ட் இங்கே பார்க்கணும். அப்போ தான் இரும்பும்போது எனக்கு பிளட் வர ஆரம்பிச்சது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஷாக் மட்டும்தான் இது கிரியேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா because நான் சிகரெட் குடிக்கிறது கிடையாது. I don't have any bad habits.
S.
எப்போவாவது ஒரு பார்ட்டியில் போனால் I take a drink or two. So I have no bad habits at all. I'm a trainer. So இந்த ஷாக்னால தான் எனக்கு வந்ததுன்னு எனக்கு தோணுது.
ஸோ அதுக்கு காரணம் என்ன?
கராத்தேயோட
இப்போ இந்த காஸ்டியூம் போட்டு இருக்கக்கூடியதுக்கு?
I love karate.
S.
All my life I been a karate teacher.
yes yes.
So even நான் செத்தா, நான் சொல்லி வச்சிருக்கிறதெல்லாம் இந்த செத்தா இவங்களெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். 3 days என் பாடி இங்கே இருக்கணும். 3 days இந்த டேபிளில் இருக்கணும்.
இந்த ரூம்லயா?
இந்த டேபிள் அப்படி கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி இங்கே தான் வச்சிருக்கணும். அந்த 3 டேஸ்க்கு அப்புறம் தான் எடுக்கிறேன். நான் எனக்கு பிடிச்ச இடம் இது. இது புதா சேம்பருங்கிறது. எங்கள் அம்மாவோட முடி இங்கே இருக்குது. முடி, அம்மா வெட்டின முடி இங்கே இருக்குது.
எஸ்.
என்னோட எலும்பு, என்னோட மொட்டியிலிருந்து எடுத்த எலும்பு இங்கே இருக்குது.
இது
அது நான் உலகத்தின் முத சிலை என்னோட எலும்புல செய்யணும்னு என்னோட 2 எலும்பு எடுத்து வச்சிருக்கேன் சிலை செய்யறதுக்கு. அதில் ஒரு புத்தர் சிலை செய்யணும்னு. ஆனால் அந்த சிலை செய்யறதுக்கு டைம் இருக்குமோ இல்லை தெரியல. 3வது நாள் மட்டும்தான் இங்கிருந்து மதுரை கொண்டு போயிட்டு அங்கே அடக்கம் பண்ணணுங்கிறது என்னோட ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு சிற்பி, நானே சிற்பி தான், சிற்பியை வந்திருக்காரு.
எஸ்.
ஒரு 2-3 ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. எடுத்துட்டு ஒரு சிற்பம் வந்து என்னோட ஸ்டாச்சு ஒன்று பண்ணி என்னோட மதுரையோட, ஏன்னா இதை விற்க போகிறேங்கிறதுனால வேறு இடம் இருக்காதுன்னு சொல்லி அதுதான் அந்த விற்கிறதுக்குன்னா இன்னைக்கு பணம் வேணுமே.
அது ஏன் விற்கிறீங்க? அதுவும் கேட்கணும் நினைக்கிறேன்.
இந்த நோய் வந்து சாதாரண நோய் கிடையாது, ரொம்ப பணக்கார நோய் இது. மினிமம் 60 lakhs to 70 lakhs ஆகும் இதோட ட்ரீட்மெண்ட்டுக்கு பேக்கேஜ் அட் புரோட்டான் அப்போலோ.
ஓகே.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி, டே ஒரே ஒரு அப்பீல் மட்டும் போடுறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, க்ரௌட் ஃபண்டிங்னு ஒன்று இருக்குது, 50 கோடியை எடுத்து வைக்க முடியாது, என்னோட பொறுப்பு இன்னொரு பொறுப்பு.
ம்.
நிறைய பேர் எவன்ட்டு நான் 5 நயா பைசா காசு வாங்க மாட்டேன். அது சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, நான் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இடத்து நான் எப்போ வேணாலும் விற்கலாம், யார்கிட்ட நான் கேட்க வேண்டியது இல்லையே. குழந்தைகளோ குட்டிகளோ குடும்பமோ எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது I have decided that I will sell the property.
But நீங்க இந்த வீட்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு விஷயம் இல்லையா?
Yes, எனக்கு இந்த, அதாவது சார், இந்த இடம் மாதிரி நீங்கள் உலகத்தில் எந்த இடத்தையும் பார்க்க முடியாது.
வெளியில இருக்க ஸ்டாச்சுவா இருக்கட்டும். எஸ்.
ஒவ்வொரு முக்கு வந்து ஒரு சரித்திரம் பேசும். அது கல்பனா சாவ்லா சிலை பார்த்தீங்கன்னா, என்னோட மாணவி கல்பனா சாவ்லா விருது மொத மொத விருது 5 லட்சம் ரூபாய் ஜெயலலிதா வாங்கி அவங்க வந்து இதை இன்னும் இனாகுரேட் பண்ணாங்க. ஜெயலலிதா மேடம் வந்து இனாகுரேட் பண்ணாங்க. ஜெயேந்திரர் சிலை ஒன்று இருக்குது. அந்த சிலை நடக்கும் இந்த ஏரியா போலீஸ் வந்துருச்சு. ஏன்னா because அதை உடைக்கணும்னாங்க. அதோட இப்போ கதை இருக்குது. போப் ஜான் பால் இறந்தப்போ உலகத்தில் பண்ண முதல் சிலை அங்கே இருக்குது. மாவீரன் அழகு முத்துக்கோடனோட சிலை, இதே சிலை வந்து திருநெல்வேலியில் இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சிலை யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வீரா இந்த சிலை இருக்குது. பழைய ஜனாதிபதி அப்துல் கலாமோட ஃபர்ஸ்ட், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் சிலை தான்.
அப்துல் கலாம்.
நீங்கள் இங்கே ஒவ்வொரு இடத்த பார்த்தீங்கன்னா, பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, ஏன் ஏதாவது 7000 பெயிண்டிங் நீங்கள் வச்சுருக்கேன். அது என்னோட கிச்சனாக இருந்தாலும் சரி, என்னோட ஹாலாக இருந்தாலும் சரி, இது புத்தா சாம்பராக இருந்தாலும் சரி, நான் சிலுவையில் அடிக்கப்பட்ட அந்த சிலுவையாக இருந்தாலும் சரி, மேலே எதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இடத்தையும் நான் வந்து அழகழகாக யோசித்து கட்டின இடம். ஸோ என்னுடைய சிலை மதுரையில் என்னோட இருக்கிற காஜுமா தெருவில் அங்கே வைக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, என்னோட சிலையை என்ன பண்ண போகிறேன்னா, என்ன முடிஞ்ச உடனே டாக்டர்ஸ்ட்டை என்னோட அனுப்பி என்னோட ஹார்ட்டை எடுக்க சொல்லிட்டு போகிறேன். ஹார்ட்டை எடுத்து அதை வந்து ஃபார்மாலிட்டி ஹைட்டில் வச்சு அந்த சிலையிலோடக்குள்ளே வந்து அவங்க வச்சுருவாங்க. அதுதான் என்னோட பிளான். நான் எல்லா என்னோட ஸ்கல்ப்சர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாம் சொல்லிட்டேன். ஸோ என்னோட இதயம் எப்பொழுதுமே இருக்கும். புத்தத்தில் புத்தர் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு சிலை என்னோட ஃபேஸ் இருக்கும், அந்த ஹார்ட் வந்து அதுக்குள்ளே இருக்கும். இந்த இது மூலமாக 3 பேருக்கு நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன்.
ஆ.
கோரிக்கை நம்பர் 1, உதயநிதி ஸ்டாலினுக்கு இமீடியட்டாக அந்த கிரவுண்டு வர்ற அந்த ரோட நீங்கள் கிரவுண்டு வெளியத்தை கொடுக்குற வரைக்கும் அதை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி நம்ம பசங்க ப்ராக்டிஸ் பண்ணட்டும். விஜய்க்கு என்னோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து நீங்கள் பாலிடிக்ஸில் வர்றதுனால நீங்கள் சொல்றதுனால நிறைய கூட எங்க இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீராங்கனை உருவாக்குங்க. ஆர்ச்சரியை ப்ரொமோட் பண்ணுங்க. விஜய்க்கு பவன் கல்யாண் நான் பேர் வச்சு அவருக்கு ட்ரெயின் பண்ணி ஃபர்ஸ்ட் அவர் வந்து புகழுக்கு உச்சிக்கு போனதே வந்து அங்கே அவரோட ஃபோட்டோ இருக்கு பாருங்க, அவருக்கு அந்த பேரை கொடுக்க ரொம்ப எடுத்தது நேம். அவரோட பவன் நேமே நான் தான் கொடுத்தேன்.
ஓகே.
இன்னைக்கு பவன் நேம். உங்களுக்கு நான் வச்சிருக்க கோரிக்கைன்னா, நீங்களே இந்த இடத்துல வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. இந்த இடத்துல ட்ரெயின் பண்ணி தான் நீங்கள் பவன் கல்யாண் வாங்கியிருக்கீங்க. இந்த இடத்த நீங்களே வாங்கிடலாம். ஏன்னா 11 கோடிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய இது இல்லை. இதை நீங்க வாங்கி இதை நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா நீங்க உங்க குருவுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு காணிக்கையா இருக்கலாம், ஒரு டெடிகேஷனா இருக்கலாம். அப்படி இருந்தா என்னோட செல்லை இங்க இருக்கும், இந்த இடத்துல வந்து பசங்க ப்ராக்டிஸ் பண்ணிருக்கலாம். பவன் கல்யாணுக்கு இது என்னோட கோரிக்கை. Please buy this property immediately. இப்போ ஏன் ப்ராப்பர்ட்டியை விற்கிறேன்னா, முதல்ல எனக்கு பணம் வேணும் for the treatment.
treatment.
I need about 65 lakhs. என்கிட்ட இருந்த 10-12 லட்சம் 6 நாளில் 8.75 lakhs காலி. நேற்றே வந்து அது மனசை உடைச்சிருச்சு. இருந்தாலும் வந்து ஃபார் சேல்னு வெளியே வந்து போட்டாச்சு. ஸோ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு உனக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ ஒரு ஏதாவது யாராவது யார் நமக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தவங்கன்னா அதை அட்வான்ஸ் வாங்கி கட்டி தான் உள்ளே போக போகிறேன். பட்டு பவன் நினைச்சா
நீங்க அவர்கிட்ட டைரக்டா கேட்கலாம்ல இந்த மாதிரி, not for help but இது வாங்கிக்கிறதுக்கு.
no நோ நோ நோ, நான் டைரக்டாக நான் போய் கேட்க எங்கே நான் உட்காந்து பேச முடியாது, பவன் இருக்காரு எனக்கு இது இருக்குன்னு நான் அந்த மாதிரி ஆளே இல்லை.
ஓகே.
ஸ்டூடெண்ட்டை நான் கேட்குற ஆளே கிடையாது. பட் மீடியா மூலமாக கேட்குறேன், உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் கற்றுக்கொண்ட karate, அவர் பிளாக் பெல்ட் இங்கே 1.5 வருஷம் இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினாரு.
எஸ்.
உங்களுக்கு பேரிடப்பட்ட இடம், உங்களை ஆரம்பிக்கிட்டோட பல நாட்கள் நாங்கள் வந்து நம்ம வந்து நடக்கும் பொழுது அவனை என்னென்ன எப்படி வரணும், எப்படி சாதிக்கணும் அவர்கிட்ட டீச் பண்ணி அவரை ட்ரெயின் பண்ணாள். ஸோ அவர் நினைத்தால் அவர் உடனடியாக இந்த பில்டிங்கை வாங்கி அந்த பணத்துல இருந்தாலும் போகணும் தவிர பவன் கல்யாண் காசு கொடுங்கன்னு கேட்குற ஆள் நான் டெஃபினட் கிடையாது.
இப்போ உங்களை யார் பாத்துக்கிறா சார்?
சார். டெய்லி நூற்றுக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே வந்து நிற்கிறாங்க.
ஓகே.
ஆனால் கிரிட்டிக்கல் கேர் இருக்கிறதுனால யாரும் உள்ள அலோவ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இதே ஸ்டூடெண்ட்ஸ் யாரை நான் வந்து 8.5 வருஷமாக ட்ரெயின் பண்ணாங்களோ, மஹிமா காம்னா இரவும் பகலும் ஒரு தாய் கூட அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி தலையை விடுத்து கால் வச்சுட்டு டாக்டர்கிட்ட சண்டை போட்டு நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு சொல்லி சண்டை போட்டு அவங்களுக்குள்ள சண்டை, நான் ஒரு ஸோ ஒரு நான் குழந்தையெல்லாம் வந்து இந்த காலத்து குழந்தைய பார்க்க மாட்டாங்க, ஒரு தாய் தான். ஏன்னா குழந்தைகள் இன்னைக்கு மறந்துடுறாங்க, தாய் தான் தன்னுடைய குழந்தைய பார்த்துக்கணும். இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தாய் மாதிரி, அவங்க தான் என்னை பார்த்துக்கிறாங்க. அக்கா கொஞ்சம் வயசாயிருச்சு, வந்து வந்து பார்த்து போகிறேன், நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளோ அவ்வளோதான் எனக்கு. வேற எனக்கு அந்த அந்த சுற்று என்னோட சுற்று இப்போ வந்து மஹிமா, காம்னா அண்ட் எங்கள் அக்கா ஹனீஃபா. லட்சக்கணக்கான ஃபாரின்ல இருந்து ஃபோன் வருது, நான் வரட்டா நீ வரட்டா நான் காசு அனுப்புறேன். ஏன் ஒன்றுக்குமே வேணும் காசு அனுப்புறேன்னு சொல்லி கெஞ்சாத ஆள் கிடையாது. நான் பிச்சைக்காரன் கிடையாது, எவன்கிட்டயும் காசு வாங்குறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒரு நயா பைசா நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன்.
வாங்கக்கூடாதுன்றதுக்கு காரணம் என்ன?
எதுக்கு வாங்கணும் சார்? நான் பிச்சைக்காரனா? நான் சம்பாதிச்சு வச்சிருக்கேன். என்கிட்ட இப்போ 10 லட்ச ரூபா இருந்தது. அந்த 10 லட்ச ரூபாயில் 8.75 லட்ச ரூபா முடிஞ்சு போச்சு. இனி இருக்கிறது வந்து ஒரு நாள் அது 2 நாளுக்கு தான் பேலன்ஸ் இருக்கு. பாடி இதை விட்டு போட்டாச்சுல, சேலுக்கு போட்டாச்சே. இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு தெரியும் அவ்வளோ நான் வாங்குறேன் நீ வாங்குறேன்னு ஃபோனுக்கு மேலே ஃபோனு எல்லாரும் கெஞ்சுறாங்க, வித்துறாதீங்க வித்துறாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். அதனால தான் நான் அங்கேருந்து பெர்மிஷன் வாங்கி director of Adyar cancer institute ஒரு லெட்டர் எழுதி ஒரு பர்சனல் ஒர்க் இருக்குது நான் வந்துட்டு போறேன்னு சொன்னது உங்களுக்காக தான். எதுக்காகன்னா நீங்கள் பவன் கல்யாண்கிட்ட ஒரு கோரிக்கை விடலாம், இந்த பில்டிங்கை ஒரு மெமோரியலாக உங்கள் குருவோட பில்டிங்கு அதை மெமோரியலாக நீங்கள் தயவு செஞ்சு உடனே வாங்கிருங்கன்னா அவர் வாங்கிட்டாருன்னா there is nothing like it, you know, because இதுவும் சேவ் ஆகும். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வில்வித்தை மாணவர்கள், கராத்தே மாணவர்கள் இதை வந்து ஒரு மெமோரியலை வச்சிருக்கலாம், ஒரு மியூசியமை வச்சிருக்கலாம். அதனால தான் I want him to buy it. But if he doesn't buy it or இந்த மெசேஜ் பவன் கல்யாண் காதுகளுக்கு செல்லவில்லை என்றால் வித்துருவோம். I am prepared to go.
Okay.
சத்தியமாக சொல்கிறேன், இதை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே சொல்கிறேன், பிளட் கேன்சரை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. பிளட் கேன்சர் ஒரு பெரிய வரம், உங்களுக்கு கொடுக்கப்படும் ஒரு அறிவிப்பு. அப்படியே ஒரு ஹார்ட் அட்டாக் கூட நீங்கள் செத்தீங்கன்னா தான், இல்லை ஒரு ஆக்சிடென்ட்ல செத்தீங்கன்னா தான் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்னென்னு தெரியாமல் இருப்பீங்க. இது உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. சாப்பிடக்கூடியதெல்லாம் சாப்பிடலாம். நீங்கள் நான் வந்து உட்காந்து அங்கே ஹாஸ்பிட்டல் ஃபுட் சாப்பிட்ருக்கீங்க தயவுசெய்து நினைக்காதீங்க. என்னென்ன சாப்பிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆமோட்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேட்ஸு, அதுக்கப்புறம் ரசகுல்லா, கடலை மிட்டாய், திருப்பதி லட்டு, மாம்பழம், அதுக்கப்புறம் என்னென்ன பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுருக்கேன். எனக்கு பிடிச்ச சமையல் எங்கள் அக்கா செஞ்சு என்னென்ன எனக்கு பிடிக்குன்னு திருப்பி சாப்பிட்டாச்சு. நான் படிக்கிற புக்கு, ஏன்னா 3 புக்கு, அது ரொம்ப முக்கியமான புக்கு நான் படிச்சிருக்கேன், அதை திருப்பி படிச்சுட்டு இருக்கேன். ப்ரிப்பேரிங் ஃபார் டெத் அப்படின்னு ஒரு அருண் ஷௌரி எழுதுன அருமையான புஸ்தகம். ரெண்டாவது வந்து வெங்கின்னு ஒருத்தர், அவர் லாஸ்ட் கெமிஸ்ட்ரிக்கு நோபல் பிரைஸ் வாங்கினார், why we tie அப்படின்னு ஒரு புஸ்தகம். அதுக்கப்புறம் டை எம்டின்னு இன்னொரு புத்தகம். இந்த 3 புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். பியூட்டிஃபுல். அது கவிதை சார், இது ஒரு கவிதை. என்ன சார் அது? அதாவது ஆண்டவன் வந்து நீ பண்ணக்கூடியதெல்லாம் நீ பண்ணிக்கூடாதுன்னு ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு.
நீங்கள் உங்களை தூக்கு போடும்போது ஒரு நாள் கொடுப்பாங்க, உனக்கு என்னடா சாப்பாடு வேணும்னு ஒரு வாரம் கேட்பாங்க, அதை கேட்குறத நிற்பாடுவாங்க. எனக்கு ஒரு 2 நாளோ 3 நாளோ 4 நாளோ ப்ராப்ளம் ஒரு மாதமோ எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை விட ஒரு பெரிய கிஃப்ட் எது? I think நான் எனக்கு இப்போ இங்கே போன பிறகு நான் திருப்பி எங்கேயாவது ஓடி வந்து நான் திருப்பி கொஞ்சம் கராட்டே பண்ணுவேன். முடிஞ்சால் ஒரு 4-5 நாள் இருந்தால் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுவேன். நல்லா நம்ம தலையை ஓடிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ப்ராப்பர்லி ஒரு 10 டேஸ் கொடுத்தாங்கன்னா என்னை பற்றி நான் கவிதை எழுதுவேன், ஒரு புக்கை பப்ளிஷ் பண்ணுவேன். சும்மா டெஃபினட்டாக இருக்க போகிறது இல்லை, 100%.
இந்த உலகத்திலேயே உங்களை மாதிரி யாருமே இருக்க முடியாது சார்.
I will sir
முடியாது சார், வாய்ப்பே இல்லை சார். உங்களை மாதிரி யாருமே இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது, இதுக்கப்புறமும் வர முடியாது.
sir விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம், விஸ்வரூபம் எடுப்போம். சாவு என்பது மீண்டும் எழுவதுதான். ஒரு மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையை விட செத்த பிறகுதான் நான் சொன்ன சொற்களும் இதுவும் வரும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாருக்குமே நான் சொல்லக்குள்ள விரும்புகிறேன். இது கடைசி, ஒருவேளை இது கடைசி இன்டர்வியூவாக கூட இருக்கலாம், I don't know, because இதுக்கப்புறம் என்ன விட மாட்டாங்க வெளியே. I always to tell everybody who gets blood cancer, please don't get scared of cancer. You should learn to face. அதை நேருக்கு நேர் நீங்கள் சந்திங்க. You should learn to fight, சண்டை போடுங்க. You should learn to challenge cancer, challenge it, and you should learn to win over. அப்படி வின் பண்ண முடியலன்னா சாவை செலிப்ரேட் பண்ணுங்க. That's what is. And I want to tell all my students also, தயவுசெய்து செலிப்ரேட் பண்ணுங்க. என்னோட டான்ஸ் கிளாஸ்மேட், நான் ரொம்ப நேரமாக டான்ஸ் கிளாஸ், நான் என்னோட பாடி அங்கே இருக்கும், எல்லாருக்கும் டான்ஸ் ஆடிட்டு இருக்கணும், ஃபோன் பண்ணேன், எதுக்கு அழுகணும்? It's a celebration. I think that as much as life is a celebration, death should also be a celebration.
So what about your family? Family
எனக்குன்னு ஒரு ஃபேமிலி கிடையாது. ஊரில் ஒரு தம்பி இருக்கான். அவன் நானாக இருந்தாலும் உடனே அடுத்த ஃப்ளைட்டில் வந்திருப்பேன். அவன் வரவே இல்லை. So I don't consider him as my brother at all. ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா வந்து இப்போ என்னை பார்த்துட்டு சிட்னி போயிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தைக்கு குழந்தை பிறக்குதுன்னு. ஒரு அக்கா இருக்காங்க, டாக்டர் ஹனீஃபான்னு, எனக்காக உயிர் விடுவாங்க. அவங்க தான் டெய்லி வந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ ஒரு சின்ன ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து என்னோட குடும்பத்திலேருந்து ஒரே ஒருத்தவங்க தான், ஹனீஃபா மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட நண்பர் ஜெர்மனியில் ஒரு நண்பர் இருக்கார். அதுக்கப்புறம் தினத்தந்தி ஓனர் பாலசுப்ரமணிய ஆதித்தன், அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர், பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக நானும் அவரும் மாஸ்கோ கிளம்பு அடுத்த நாள் கிளம்புறதுக்கு டிக்கெட்லாம் போட்டு கிளம்ப வேண்டியது. எனக்கு இப்படி ஆயிடுச்சு. நான் உடனே டிக்கெட் கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னோம். அவர் அதே மாதிரி வந்து இன்னும் 2-3 பேர், என்னோட எக்ஸ் ஒய்ஃப் மலர்விழி அண்ட் இன்னொரு எக்ஸ் ஒய்ஃப் அனிதா மேரி, இவங்க எல்லாரும் சேர்த்து நான் என்னோட கனவு, என்ன கனவு, இந்த ரெண்டு பேருக்குமே ஒலிம்பிக் மெடல் வரணும், என்னுடைய சிலை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அது எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லி லாயரையும் கூப்பிட்டு ப்ராப்பராக எழுதி உயில் எழுதி முடிஞ்சாச்சு. குழந்தைகள் எனக்கு ரெண்டே ரெண்டு தான். ஒரு இது நாய்க்குட்டி இருக்குது ஏரோன்னு, இன்னொன்று வந்து ஒரு கிளி, ரொம்ப ரொம்ப பாசமாக வளர்த்த கிளி. எனக்கு வந்து அது உயிர் உயிர். 15 வருஷமாக வளர்த்துருக்கேன். என் பேரை வந்து அழகாக டெய்லி கூப்பிடும், ஹூ ஹூன்னு காலிலிருந்து ஹூ ஹூன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும் அது அந்த ரெண்டு கிளி. ஸோ இந்த ரெண்டு இப்போ எனக்கு வந்து தாய், என்னுடைய குழந்தைகள், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ், டிசைபிள்ஸ் எல்லாமே அந்த காம்னா அசோக்குமார் அண்ட் மஹிமா பிரஜாபதி, இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ சாகும்போது இவங்க ரெண்டு பேர் கை பிடிச்சி தான் சாகணும்னு நினைக்கிறவங்க.
சார் கண்டிப்பாக நீங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டீங்க சார்.
போக மாட்டேன் பாஸ். நீ என்ன, நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு. No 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 no. அப்படி பார்த்தா நாளைக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. You should never be scared of death. மரணத்தை பார்த்து நாம் என்றைக்குமே பயப்படக்கூடாது சார். மரணம் எல்லாருக்குமே தான். ஃபேஸ் பண்ணணும், செலிப்ரேட் பண்ணணும்.
Thank you sir, thank you so much. Full பாசிட்டிவிட்டியோடு இருக்கீங்க. மறுபடியும் உங்களை கண்டிப்பாக சீக்கிரமாகவே இன்டர்வியூ பண்ணுவேன் சார். நன்றி சார், நன்றி.